நீலகிரி மாவட்டம் குன்னூர் மவுண்ட் பெசன்ட் அருகிலுள்ள மிஸ்ஸஸ் புல்மோஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை பள்ளியின் தாளாளர் ஜூல்பில் அவர்களும் பள்ளியின் முதல்வர் கோரின் ஆன் பெர்னாண்டஸ் அவர்களும் துவக்கி வைத்தனர். மேலும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஆண்டு சிறப்பாக செயல்படும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பில் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கும் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.